crystal. இந்த crystal வந்து பாலாகவும் இருக்கும், இல்லைன்னா crystal வந்துட்டு பிரமிடிலையும் இருக்கும். பிரமிடில் crystal இருக்கும். எப்பயுமே இந்த கிறிஸ்டலுக்கு வந்து எப்பயுமே ஒரு பவர் ஜாஸ்தி. எல்லா இப்போ நம்ம இப்படி ஏர் இப்படி இப்படி இருக்குனாக்கா நீங்கள் ஏர் மூலியமாக தான், இப்போ வாஸ்துங்கிறது ஏர் மூலியமாக தான் உள்ளே என்ன ஆகும். வீட்டுக்குள்ளே வாஸ்து கரெக்டாக இருந்ததுனாக்கா உள்ளே ஏர் வரும். ஏர் கூடயே கலந்து, கூட இல்லை அதை கலந்து அப்படியே வந்து காஸ்மிக் எனர்ஜி வரும். வாஸ்து உள்ளே கரெக்டாக இல்லைன்னா ஏரே உள்ளே வராது அந்த வீட்டுக்குள்ளே. ஒரு வீட்டுக்குள்ளே ஏர் வந்து போகுதுன்னு சொன்னாவே வாஸ்து கரெக்ட் இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா உள்ளே வராது. அப்போ அது கூட காஸ்மிக் எனர்ஜி வரும். அந்த காஸ்மிக் எனர்ஜினாக்கா ஏதோ ஒரு விதமான ஒரு ஸ்மெல் இருக்கும் அந்த வீட்டில். அதுதான் காஸ்மிக் எனர்ஜி. அப்போது இந்த crystal வச்சிங்கனாக்கா கிறிஸ்டலுக்கு என்ன பவர்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்துன்னா அதெல்லாம் வராது. இப்போ crystal வச்சாக்கா இந்த crystal என்ன பண்ணும், உங்களுக்கு இந்த காஸ்மிக் எனர்ஜி ஏரை உள்ளே வர வைக்கும். வீட்டுக்குள்ளே உள்ளே வர வச்சுட்டு வீட்டுக்குள்ளே இந்த சரியான வாஸ்து இல்லைனாக்கா அது சரியான இது இருக்காது. அதை உள்ளே இது சக் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு அந்த காஸ்மிக் எனர்ஜியும் ஏர் வந்துட்டு நல்லா பியூரிட்டி பண்ணி வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிடும். அப்போ வீடு அதுக்கு ஸ்ப்ரெட் அவுட் பண்ணாக்கா வாஸ்து கரெக்ட் பண்ணி விட்டுரும். உங்களுக்கு வாஸ்து கரெக்டாக இருந்துட்டு காஸ்மிக் எனர்ஜி வந்தால் தான் அந்த வீட்டுக்குள்ளே லட்சுமி வருவா, தேவதை வருவா. அந்த வேலையை இந்த crystal பார்த்துரும்.